என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உணர்வு பூர்வமான ஒரு செய்தி. 1995வது வருடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் இப்பொழுது உனக்கிருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன்னுடைய தாயானவள் உன் முன்னால் நிற்கும் பொழுது அவளுக்குள் ஏற்படுகின்ற பல மனநிலைகளுக்கான தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். உன் தாய் பட்ட ஒரு கஷ்டத்தை உனக்கு இன்று உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இதை கேட்கும் பொழுது கண் கலங்காமல் இருக்க முடியுமா? உனக்கு கஷ்டம்தான் வராமல் இருக்குமா? நம் தாய் ஒரு சோதனையை அனுபவிக்கிறாள் என்றால் அது எந்த பிள்ளைக்குத்தான் மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும்? என் தங்கமே, உன் தாய்ப்பட்ட கஷ்டத்தை உனக்கு சொல்ல வேண்டி வந்ததற்கு காரணம் உண்டு. உன்னுடைய தாயினுடைய நடவடிக்கைகள் சில நேரங்களில் உன்னுடைய மனதில் பல குழப்பங்களை உருவாக்குகிறது. அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாமுமே உனக்கு சில நேரங்களில் மிகுதியான அளவில் வேதனைகளையும் சேர்த்து கொடுத்து விடுகின்றது. இவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? நாம் ஏன் நம் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ இவர்கள் அனுமதி கொடுப்பதில்லை? நம்மை ஏன் இவர்கள் அடக்க நினைக்கிறார்கள் என்று எல்லாம் என் பிள்ளை நீ மிகுதியாக யோசித்திருக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் நீ அறிந்த உண்மைதான். ஆனாலும் இவர்களினுடைய மனநிலையானது இப்படி மாறுவதற்கான காரணம் மட்டும் உனக்கு இன்னமுமே சரியாகவே புரிந்திருக்கவில்லை. உனக்குள் அது மிகுதியான குழப்பங்களை தான் தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்று நீ யோசிக்கும் நேரம். நாம் தொடங்கிய இடம் நம் தாயின் கருவறை அல்லவா? நாம் எந்த இடத்தில் ஜனித்தோமோ அந்த இடத்திலிருந்து நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்க வேண்டும். அப்படி ஒரு நிம்மதி கிடைக்காத பட்சத்தில் நமக்கு எல்லாமுமே குழப்பமாகத்தான் தோன்றும். நம்மை பெற்ற தாய் நம்மிடத்தில் நல்லபடியாக இருக்காத பொழுதோ அல்லது அவர்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கும் பொழுதோ அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களுக்கு உதவிகளை செய்ய முடியவில்லை, இந்த நேரத்தில் அவர்களுக்கு நம்மால் கை கொடுத்து உதவ முடியவில்லை என்ற நிலை வரும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நான் நன்கு அறிவேன். உனக்கு உன் தாயை பற்றிய கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும். அதனால் உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு அந்த பதிலை கொடுத்துவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன்.
இன்று உனக்குள் தோன்றுகின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியானதொரு முடிவை கொடுத்துவிட வேண்டும் என்று நான் வந்துவிட்டேன். உன்னை சுற்றி நடந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இன்று உனக்குள் மிகுதியான புரிதலையும் உனக்குள் மிகுதியான நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டிய காலம். என்ன நடந்தது என்றாலும் கருப்பன் நமக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? அது போதும். கருப்பன் உன்னை எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன். அப்பன் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் மனதில் குழப்பங்கள் வரும் பொழுது அந்த குழப்பத்தை தீர்க்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். சரி, 1995வது வருடத்தில் அப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது, உன் தாய் என்ன கஷ்டத்தை அனுபவித்தாள், இப்பொழுது உன் தாயானவளினுடைய மனநிலை இப்படி ஒவ்வொரு விதமாக மாறுவதற்கு என்ன காரணம் என்பதனையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். என் பிள்ளை, எதையுமே நீ சரியாக கேட்டு புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கான நேரம், நமக்கான வாய்ப்புகள், இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றி என்று ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கொடுத்திருக்கும். ஆனால் எல்லோருமே அதை அடைவதற்கு ஒரு மிகப்பெரிய வேதனையையும் ஒரு மிகப்பெரிய துன்பத்தையும் இந்த வாழ்க்கையில் தாண்டி வந்திருப்பார்கள் என்பது உண்மை. எதுவுமே யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைத்துவிடவில்லை என்பது உண்மை. இதனை முதலில் நாம் எல்லோரும் உணர வேண்டும். நம்மை பெற்ற தாய்க்கும் அதுதானே நிலைமை. அவர்களும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையில் எத்தனையோ கஷ்டங்களை கடந்துதான் இந்த ஒரு நிலைக்கு வந்திருப்பார்கள். முதலில் நாம் அதனை உணர வேண்டும். அவர்களை காயப்படுத்தும் பொழுதும் அவர்களை மனதளவில் நாம் வேதனைப்படுத்தும் பொழுதும் சட்டென்று எந்த ஒரு வார்த்தைகளையும் நாம் சொல்லிவிடக் கூடாது. சட்டென்று அவர்கள் மனம் நோகும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களினுடைய கடந்து வந்த வாழ்க்கையை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் ஒருபோதும் அவர்களை காயப்படுத்த நீ நினைக்க மாட்டாய். ஒருபோதும் அவர்களை நீ வேதனைப்படுத்த நினைக்க மாட்டாய். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு நான் ஒவ்வொன்றையும் சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். நான் பேசுவது உன் தாயை பற்றிய விஷயம்தானே தவிர உன் தந்தையை பற்றிய விஷயம் அல்ல. அவருக்கும் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் எதையுமே நாம் சட்டென்று ஒருவரை பற்றி சொன்னவுடன் இவர்கள்தான் உயர்ந்தவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல என்ற முடிவுக்கும் நீ வந்துவிடக் கூடாது. நான் இப்பொழுது உன் தாய் பக்கத்தில் நின்று அவர்களை பற்றிய உனக்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்கத்தான் பேசுகிறேன் என்பதனை நீ மறக்க கூடாது. என் பிள்ளையே, அந்த இளம் வயது எல்லோரை போலவும் ஆயிரம் கனவுகளோடும் ஆயிரம் ஏக்கங்களோடும் உன் தாயானவள் அடியெடுத்து வைத்த வாழ்க்கைதான் இந்த வாழ்க்கை. ஆனால் இந்த கனவுகள் எல்லாமும் ஒரு நொடியில் கலைந்து போனது போல ஆனது உன்னுடைய தந்தையின் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகள். இவர்கள் எல்லோருமே உன் தாயை நடத்திய விதமும், இவர்கள் எல்லோருமே உன்னுடைய தாயோடு நடந்து கொண்ட விதமும் உன்னுடைய தாயின் மனதை அந்த அளவிற்கு ரணப்படுத்தியது. எல்லோருமே அவர்கள் வீட்டில் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலுமே அங்கே அவர்கள் ராஜாவாகவும் ராணியாகவும் தான் இருந்திருப்பார்கள் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய தாயும் தான் பிறந்த வீட்டில் ராணியாக வளர்ந்தவள். அந்த வீட்டில் தன்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற முடியவில்லை என்றாலுமே தனக்கு அன்பு கிடைத்தது. அந்த அன்பு கொண்டு அவள் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட்டவள். ஆனால் திருமணம் என்ற பந்தத்தில் இணைந்து இந்த வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்ட பிறகு அவள் உன் தந்தையின் குடும்பத்தினர்களால், அதாவது உன் தந்தையினுடைய பெற்றோர்கள், அவர்களின் உடன் பிறந்தவர்கள் என்று எல்லோருமே உன் தாய்க்கு கொடுத்த மரியாதை, உன் தாயை நாம் எதற்கு வாழ வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு தள்ள தொடங்கியது. இந்த வாழ்க்கை எப்படி நமக்கு இது போன்ற சூழ்நிலைகளை கொடுத்தது? நாம் எதிர்பார்த்த கனவு இது இல்லையே, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை இது இல்லையே என்று உன் தாயானவள் தன்னுடைய மனதிற்குள் குமுறத் தொடங்கினாள். அதிகமாக இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்க வேண்டி இருக்கிறதே என்று சொல்லி வாழ்க்கையே வேண்டாம் என்ற ஒரு மனநிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். எல்லா விஷயங்களையும் நினைத்து கலங்கி நின்ற பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், இத்தோடு எல்லாவற்றையும் முடித்து விடலாம், இனிமேலும் நாம் உயிரோடு வாழ வேண்டிய அவசியமில்லை, எந்த கட்டாயமும் இல்லை என்று நினைத்த நேரத்தில் அவள் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை அவளுக்கு கொடுத்தது உன்னுடைய பிறப்பு. இந்த உலகத்திற்கு நீ வந்திருக்கின்றாய். நீயும் சரி, உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் சரி, இவர்களை நினைத்து உன் தாயானவள் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? இந்த விஷயத்தை எல்லாம் எப்படி நாம் கடந்து வரப்போகிறோம்? இந்த வாழ்க்கை எப்படி நம்மை அழைத்துச் செல்ல போகிறது என்று உன் தாயானவள் யோசித்து கொண்டிருந்தாள். எவ்வளவுதான் உன் தந்தை வழி குடும்ப உறவினர்களால் உன் தாய்க்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும் உன் தந்தை உன் தாய்க்கு உறுதுணையாக இருந்தார். அவர்களையும் எதிர்க்க முடியாமல் உன் தாயோடும் முழுமையாக நிற்க முடியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தார். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உன் தாய்க்கு இவர்களினுடைய உதவி கிடைத்து கொண்டுதான் இருந்தது.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன் தாயை வாழச் சொல்லி கொண்டிருந்தது. எதற்காக இது போன்ற மனிதர்களுக்காக இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும், இவர்களை எல்லாம் நாம் எதற்கு கணக்கில் எடுத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் அவளுக்குள் உருவாக தொடங்கியது. இந்த சிந்தனைகள் மேலோங்கிய பிறகுதான் உன் தாயானவள் இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தாள். ஆனால் இவளுக்கு உன் தந்தை வழி உறவினர்கள் கொடுத்த துன்பமும் அவர்கள் படுத்திய பாடுகளும் இன்னமுமே கண்களை மூடினால் நினைவிற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டிருக்கின்றாள். எங்கே ஒருவாய் சாப்பாடு சாப்பிட்டால் இவளுக்கு தெண்டமாக சாப்பாடு கொடுக்கிறோம் என்று சொல்லிவிடுவார்களோ? ஏனென்றால் அது போன்ற வார்த்தைகளை எல்லாம் உதிர்த்ததுதான் அந்த குடும்பம். அதனால் உன் தாய் அத்தனை வேதனைகளை அனுபவித்திருக்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது அவளினுடைய மனது எப்பொழுதுமே ஒரு பக்குவத்திற்குள் இருக்கின்றது. பல வேதனைகளை தாங்கியதனால் சில நேரங்களில் எல்லாம் அவளினுடைய சிந்தனைகளும் அவளினுடைய கோபமும் சற்று உச்சத்திற்கு சென்று விடுகின்றது. அதிலும் குறிப்பாக உன் தந்தை வழி உறவுகளோடு நீ அதிகமாக நெருக்கம் காட்டும் பொழுது உன் தாய்க்கு ஏற்படுகின்ற மனக்குழப்பத்தை பற்றித்தான் அப்பன் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அவர்கள் எல்லோருமே ஒரு காலத்தில் நீ வயிற்றில் இருக்கும் பொழுது உன் தாய்க்கு ஒரு வாய் சாப்பாடு கொடுக்க கூட மனதளவில் மிகுதியான வேதனைகளை கொடுத்தவர்கள். அதிகமாக உன் தாய்க்கு வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து வயிற்றில் குழந்தை இருக்கிறது என்று கூட பார்க்காமல் அத்தனை வேதனைகளை கொடுத்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னை அவர்கள் தலையில் தூக்கி வைத்து ஆடும் பொழுது இதையெல்லாம் பார்க்க உன் தாய்க்கு அத்தனை வயிற்றெரிச்சல் வருகின்றது. உன்னோடு அவர்கள் நல்ல பெயரை பெறுவதும் உன்னோடு அவர்கள் நல்ல உறவில் இருப்பதும் உன் தாயானவள் நிச்சயமாக அவளுக்கு பார்க்கும் பொழுது மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கும். எந்த தாய்க்காக இருந்தாலும் அதுதானே உண்மை. யாருக்காக இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் அவ்வளவு சுலபமாக வராது. இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இதனை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் நேரம் இதனை நீ நிச்சயமாக சரியாக உணர வேண்டும். உனக்கு உன் கருப்பன் சொல்ல வருவது என்னவென்று இப்பொழுதாவது புரிகின்றதா? இப்படிப்பட்ட இன்னல்களையும் வேதனைகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த மனிதர்கள், உன் தாய்க்கு கொடுத்த இந்த மனிதர்களோடு நீ உறவாடுவது சரியாகுமா? என் பிள்ளையே, சரி கருப்பன் சொல்லிவிட்டேன், உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்றே வைத்துக்கொள். உன் தாயிடம் சில நேரம் அமர்ந்து அவர்களினுடைய மனநிலை ஏன் நேரத்திற்கு நேரம் இப்படி மாறுகிறது என்று ஒரு நாளாவது நீ கேட்டிருக்கிறாயா? அவர்கள் மனதிற்குள் எத்தனை கொதிப்பு இருக்கிறது என்று நீ ஒரு நாளாவது கேட்டிருக்கிறாயா? இனி அவர்களிடம் அமர்ந்து கேள், இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? அந்த நாளில் உன் தாயை இவர்கள் படுத்திய கஷ்டங்கள் என்னவென்று உன் தாய் சொல்வாள் உனக்கு. ஆனாலும் இது நாள் வரையிலும் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லாமல் இருந்ததற்கு காரணம் உறவுகள் வேண்டுமல்லவா? உனக்கும் சுற்றி இருக்கின்ற உறவுகள் வேண்டுமல்லவா? நீ தனித்து இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் தாய் எந்த விஷயத்தையுமே உன்னிடத்தில் மறைத்து வைத்திருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது உனக்கு புரிந்ததல்லவா? அவர்களை பிரியச் சொல்லவும் நான் வரவில்லை. ஆனால் உன் தாயானவள் பட்ட கஷ்டம் தெரியாமல் நீ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் கருப்பன் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீயும் அவர்கள் பட்ட கஷ்டத்தில் இருந்து அவர்களை மீட்டு கொண்டு வராமல் ஏதாவது வார்த்தைகளை அவர்களிடத்தில் பேசி காயப்படுத்தும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு முன்பு நடந்த இந்த விஷயங்கள் தான் நினைவிற்கு வருகிறது. முன்பு இந்த வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவிற்கு வருகிறது. எல்லாவற்றையும் நினைத்து வேதனைப்படுகின்ற நேரம், எல்லா விஷயங்களையும் நினைத்து கலங்கி வருத்தப்படுகின்ற நேரம், இனி என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று புரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் தவிப்பார்கள். நமக்கு முன்புதான் எல்லோரும் காயப்படுத்தினார்கள். நம்மால் இந்த உலகத்திற்கு வந்த குழந்தைகள் எப்பொழுதும் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று அவர்கள் நம்புகின்ற ஒரு விஷயத்திற்கு நீ சோதனைகள் கொடுக்கும் விதமாக நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக அது அவர்களுக்கு மரண வேதனையை கொடுக்கிறது என்பதனை மறக்காதே. அதனால் எந்த இடத்திலும் அவர்களுக்கு உறுதுணையாக நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்க அவர்களோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக புரிய வேண்டிய நேரம் இது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்னதில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு புரிந்ததா? சுற்றி இருப்பவர்கள் உன் அம்மா சிறு வயதில் இருக்கும் பொழுது படுத்திய கஷ்டங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு அவர்களுக்கு எல்லா நிலையிலும் உடன் இருப்பதற்கு நீ இருக்கிறாய் என்ற ஒரு ஒத்துழைப்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் கஷ்டங்களும் காயங்களும் அவர்களுக்கு வரும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. வேதனைகள் அவர்களை நிச்சயமாக தீண்டக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.